அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக தமிழில் சிலபஸ் அடிப்படையில் பாடல்களோட எண்ணிக்கையை தான் பார்க்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேள்விகள் வந்து இருக்கும்பா, எம்சிக்யூ டைப்பில் வந்து இருக்கும். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதோ ஒரு கேள்வி வந்து எக்ஸாமில் வந்து கேட்கப்படலாம். உங்களுக்கும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்குறப்ப உங்களுக்கு ஓகே நம்ம ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதுமாதிரி புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மொத்தமாக ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பாடல்களையும் ஸ்கூல் புத்தகத்தில் கொடுக்குற எல்லா பாடல்களையும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? என்னென்ன பாடல்கள் என்னென்ன எவ்வளோ எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரியே நான் அடுத்தடுத்து மொத்தமாக தொகுத்து வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரியா? ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப ஈஸியான கேள்வி, திருக்குறளில் பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவு? சரியா? நான் வந்து வாசிக்கிறேன், கொஞ்ச நேரம் வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு தெரியுதான்னு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். சரியா? திருக்குறளில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியும், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அப்படிங்கிறது. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியும். சரியா? ஓகே, இது ரொம்ப ஈஸியானது, நீங்கள் வேகமாக வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்ததாக வந்து பாருங்கள், நாலடியார் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நாலடியாரில் நாலடியாரில் எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னா பேரே நாலடி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாலடியாரில் இருக்கிற பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நானூறு பாடல்கள். பழமொழி நானூறு பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக கேட்குறீங்க அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ஸோ புக்கில் இருக்கிற மாதிரி நான் வந்து கேட்டிருக்கேன். சரியா? பழமொழி நானூறு, இதுலேயே நானூறு இருக்குது. ஸோ பழமொழி நானூறில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை நானூறு அப்படிங்கிறது. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? பார்த்தீங்களா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வருது. மூதுரை மூதுரையில் இருக்கிற பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் முப்பத்தி ஒன்று. ஆசாரக்கோவை பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஆசாரக்கோவை எவ்வளோ? ஆசாரக்கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு பாடல்கள் இருக்குது. திரிகடுகம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? திரிகடுகம் மும்மருந்தில் முத நூலாக திரிகடுகம் வரும். திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. சரியா? திரிகடுகத்தில் பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இதுவும் நூறு தான். சிறுபஞ்ச மூலம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? சிறு பஞ்ச மூலம் திரிகடுகத்தில் நூறுன்னு பார்த்தோமா, சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை அப்படின்னு கேட்டால் நூற்றி இரண்டு. ஏலாதி பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஏலாதி இதெல்லாம் வந்து கன நேரத்தில் வந்து ஆன்சர் வந்து சொல்லிடணும். ஏலாதியில் வந்து எவ்வளோ அப்படின்னா எண்பது பாடல்கள் இருக்குது. அடுத்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின், இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. இன்னா நாற்பது பாடல்கள் எண்ணிக்கை. இன்னா நாற்பது, நாற்பது பாடல்கள். இனிய நாற்பது, நாற்பது பாடல்கள். ரொம்ப எளிமையான கேள்வி. நான்மணி கடிகை பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நான்மணி கடிகை எவ்வளோப்பா? எவ்வளோ அப்படின்னா நூற்றி நான்கு வெண்பாக்களை கொண்டது தான் இந்த நான்மணி கடிகை அப்படிங்கிறது. நூற்றி நாலு நான்மணி கடிகை. முதுமொழி காஞ்சி பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? முதுமொழி காஞ்சி முதுமொழி காஞ்சி எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நூறு. பாருங்களேன், இப்போ நம்ம வந்து பார்த்ததுலேயே ஆசாரக்கோவை நூறு பாடல்கள், திரிகடுகம் நூறு பாடல்கள், முதுமொழி காஞ்சி நூறு பாடல்கள். பார்த்தீங்களா? அந்த நூறுங்கிறதுலேயே மூணு வந்து வந்துருச்சா? ஓகே, மொத்தமாக படிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து அறநெறிச்சாரம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? அறநெறிச்சாரம் அறநெறிச்சாரம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இரநூத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து ரொம்ப முக்கியமானது ராவண காவியம் பாடல்கள் எண்ணிக்கை எ எவ்வளவு? புலவர் குழந்தை எழுதின ராவண காவியம் மூணாயிரத்தி நூறு. புறநானூறு பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? புறநானூறு நானூறு, நானூறு பாடல்கள். அகநானூறு பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? இதுவும் நானூறு. நற்றிணை பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நற்றிணை நற்றிணையும் நானூறு. பாருங்க, புறநானூறு, அகநானூறு, நற்றிணை நானூறுன்னு தான் சொல்லுவாங்க. சரியா? நற்றிணை நானூறு. குறுந்தொகை பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? குறுந்தொகை பாருங்க, உங்களுக்கு ட்விஸ்ட் அடிச்சு கேட்டிருக்கேன். எவ்வளோ? நானூற்றி இரண்டு பாடல்கள். ஐங்குறு நூறு பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஐங்குறு நூறு அஞ்சு நூறு ஐநூறு, சாரி அஞ்சு நூறு ஐநூறு அப்படிங்கிறது. கலித்தொகை பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? கலித்தொகை கலித்தொகை நல்லந்தோனார் எழுதுனது எவ்வளவு? எவ்வளோ அப்படின்னா நூற்றி ஐம்பது பாடல்கள். பரிபாடல்கள் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆக்சுவலாக பரிபாடல்களில் ரெண்டு டைப்பாக வந்து கேட்கலாம். பரிபாடல்கள் மொத்த பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டால் எழுபது அப்படிங்கிறது. இதுவே பரிபாடல்கள் நம்மளுக்கு கிடைத்த பாடல்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இருபத்தி நான்கு அப்படிங்கிறது. இருபத்தி நாலு பாடல்கள் தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்குது. பதிற்று பத்து கிடைத்துள்ள பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? பதிற்று பத்து பைத் பைத் நூறு, மொத்தம் நூறு பாடல்கள் வந்து இருக்குது. சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் பத்து சேரரசில் குறிப்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. ஸோ எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் எட்டு பத்து தான். அதாவது எண்பது பாடல்கள் தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு பதிற்று பத்து அப்படிங்கிறது. மதுரை காஞ்சி எத்தனை பாடல் அடிகளை கொண்டது? மதுரை காஞ்சி பாடல் அடிகள், மதுரை காஞ்சி பொறுத்த வரைக்கும் எத்தனை பாடல் அடிகள் அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி இரண்டு பாடல் அடிகளை கொண்டது. மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்டது? பாடல் அடிகள் மலைபடுகடாம் சொல்லுங்க பார்க்கலாம் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஐநூற்றி எண்பத்தி மூன்று. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? முல்லைப்பாட்டு பாடல் அடிகள் எவ்வளோ அப்படின்னா நூற்றி மூன்று பாடல் அடிகளை கொண்டது. நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது? நெடுநல் வாடை நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. சீவக சிந்தாமணி எத்தனை பாடல்களை கொண்டது? சீவக சிந்தாமணி சீவக சிந்தாமணி எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படின்னா மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல்கள். நீலகேசி எத்தனை பாடல்களை கொண்டது? நீலகேசி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு பாடல்களை கொண்டது. யசோதர காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? யசோதர காவியம் ஆக்சுவலாக இதுக்கு வந்து ரெண்டு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா என்ன அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி இருபது அல்லது முந்நூற்றி முப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. உதயணகுமார காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? உதயணகுமார காவியம் ஆக்சுவலாக இது எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு பாடல்களை கொண்டது. உதயணகுமார காவியம் பொறுத்த வரைக்கும் ஆறு காண்டங்கள் வந்து இருக்கும், முந்நூற்றி அறுபத்தி ஏழு பாடல்களை கொண்டது. நாககுமார காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? நாககுமார காவியம் நூற்றி எழுபது விருத்த பக்கலானது தான் நாககுமார காவியம். ஐந்து சர்க்கங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யசோதர காவியம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? யசோதர காவியம் எத்தனை அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி இருபது பாடல்கள். இந்த யசோதர காவியத்திலையும் ஐந்து சர்க்கங்கள் தான் இருக்கும். சூளாமணி பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? சூளாமணி சூளாமணி எவ்வளோ அப்படின்னு கேட்டால் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து விருத்தப்பக்கலால் சாரி சூளாமணி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று சாரிப்பா சாரி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓரு விருத்தப்பகலால் ஆனது தான் சூளாமணி அப்படிங்கிறது. நீலகேசி எத்தனை பாடல்களை கொண்டது? நீலகேசி நீலகேசி தான் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து விருத்தப்பக்கலால் ஆனது அப்படின்னு சொல்லலாம். நீலகேசி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து சருக்கங்கள் வந்து இருக்குது. பெருமாள் திருமொழி எத்தனை பாடல்களை கொண்டது? பெருமாள் திருமொழி அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக இருக்கிறது தான் இந்த பெருமாள் திருமொழி அப்படிங்கிறது. இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குது. தேம்பாவணி பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? தேம்பவாணி தேம்பாவணி சரியா, தேம்பவாணியில் தேம்பாவணி மூணாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்கள். சீரா புராணம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? சீரா புராணம் எவ்வளோ எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. கலிங்கத்து பரணி பாடல்கள் எண்ணிக்கை ஆக்சுவலாக கலிங்கத்து பரணி கலித்தாளிசைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாளிசைகளால் ஆனது தான் கலிங்கத்து பரணி. எத்தனை தாளிசைகள் அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகள். தமிழ் விடுதூது எத்தனை கன்னிகளை கொண்டது? தமிழ் விடுதூது எத்தனை கன்னிகளை கொண்டது அப்படின்னு கேட்டால் இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டது. முத்தொள்ளாயிரம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? மூன்று அரசர்களை பற்றி பாடப்பட்ட தொள்ளாயிரம் பாடல்களால் ஆனது தான் முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிறது. நீதி நெறி விளக்கம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நீதி நெறி விளக்கம் நூற்றி இரண்டு.
பாஞ்சாலி சபதம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? பாஞ்சாலி சபதம் நானூற்றி பனிரெண்டு. நாச்சியார் திருமொழி பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூன்று. நாச்சியார் திருமொழி நாச்சியார் திருமொழி எழுதுனது யார்? ஆண்டாள் வந்து எழுதுவாங்க. சரியா? ஆண்டாளுக்கு யார் மேலே காதல்? பெருமாள் மேலே காதல். ஓகேவா? காதல்னால் என்ன? ஒன் ஃபோர் த்ரீயை குறிக்குமா? ஸோ நாச்சியார் திருமொழியில் எத்தனை பாடல்கள் இருக்குது? நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் இருக்குது. திருமந்திரம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? திருமந்திரம் திருமந்திரம் திருமூலர் எழுதுனது மூணாயிரம் பாடல்களை கொண்டது திருமந்திரம். ரட்சணிய யாத்திரிகம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ரட்சணிய யாத்திரிகம் மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு. திருவாசகம் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? திருவாசகம் அறநூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ இது வந்து நம்ம புத்தகத்தில் இருக்கிற சிலபஸ் அடிப்படையில் நான் வந்து தொகுத்து வந்து கொடுத்துருக்கேன். சரியா? இதே மாதிரி நம்ம அடுத்து வந்து ஆசிரியர்கள் வந்து பார்க்கலாம். அடுத்து சருக்கங்கள், படலம், காண்டம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொகுத்து தொகுத்து நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? பாடல் அடிகள் இதெல்லாம் வந்து தொகுத்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.